Salem மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சேலம் மாவட்டம் மல்லூர் அம்மாபாளையம் சிங்காரத்தோப்பில் அமைஞ்சிருக்குது. இது சிங்காரத்தோப்பு பாரம்பரியமான கோயில். ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ நாங்களாம் தலையெடுத்ததுக்கப்புறம் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினோம். இப்போ 12 வருஷம் ஆனால் பாரம்பரியம் முடி இப்போ இந்த வருஷம் குடமுழுக்கு வேலை, இன்னைக்கு குடமுழுக்கு வேலை பண்ணியிருக்கோம். ஒரு 2000 2500 பேர் கலந்துட்டோம். ஊர் மக்கள் மற்றும் கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சமாதானமாக சமத்துவ மாரியம்மனாவை நீட்டாக சிறப்பாக கொண்டாடுகிறோம். இங்கே எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கி நடத்திருக்கிறோம். நண்பர்கள், ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னதானம் அதுன்ட்டு ஒரு 5000 பேர்த்துக்கு மேலே அவங்களும் ஸ்பான்சர் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. கட்சிக்காரங்க அவங்க அவங்க சார்பாக விளையாட்டு போட்டிகள், கோலப் போட்டிகள் அது மாதிரி நடத்தி விழாவை சிறப்பித்து கோயிலுக்கு பெருமை சேர்ந்துருக்காங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருந்திருக்கு. அது எங்களுக்கு தெரியல. இப்போ எங்கள் தலைமுறைக்கு வந்து நாங்கள் எடுத்து இது நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் கோயில் தர்மகர்த்தா அறிவுரைப்படி இங்கே நல்லா இளைஞர்களாக சேர்ந்து ஒரு கும்பாபிஷேகம் முடிச்சிட்டோம். இப்போ 12 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த கோயிலை கட்டி இது பண்ணி இப்போ மறுபடியும் இது 12 வருஷம் ஆனதுனால சம்பிரதாய சாஸ்திரப்படி குடமுழுக்கு விழா நடத்தி இப்போ சீரோடு சிறப்போடு நடத்திட்டு இருக்கோம். கிராமத்துக்கு பாத்தியப்பட்டது. ஆனால் ஊருக்கு பொது கோயில், எல்லாரும் சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டு போகலாம். நினைச்சது நடக்கும். ஒரு 75 வருஷமா இப்போ ஆதி காலத்து கோயில் பாதி பேருக்கு தெரியாமல் இருந்தனால இப்போ அந்த பூர்வீகத்தை எடுத்து நாங்கள் மறுபடியும் புனரமைச்சு வெளியில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே வந்து வேண்டுனா வேண்டது நடக்கும். நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனீங்களா நடக்கும். விழா காலங்களில் வந்து எல்லாம் சீரோடு மக்கள் வந்து அதில் அளவு குத்துறது, அக்னி சட்டி எடுக்கிறது அப்படின்னு ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கும். சித்திரை மாதம் திருவிழா, சித்திரை மாத திருவிழாங்கும்போது நல்லா வெகு சிறப்பாக இருக்கும்.
நிர்வாகிங்க பேர் ஒரு நாலு பேர்.
என் கோயில் தர்மகர்த்தாவாக இருந்து பண்ணுறவர் நாகராஜ், பழனிசாமி, பிரபு, கார்த்தி, குட்டியண்ணன், வெங்கடாஜலம், குட்டியன்கின்ற வெங்கடாஜலம், மற்ற காளிப்பண்ண பேர் என்ன சொல்லி செல்வகுமார், சசி, பிரகாஷ், சேகரண்ணன், அப்புறம் வெல்டிங் பண்ணுற சேகரண்ணன், மறுபடியும் மணி அண்ணன், அண்ணா பேர் என்ன? ராஜேந்திரன். எங்களுக்கு கூட ஆதரவு கொடுத்து ராஜேந்திரன் அண்ணன் ரொம்ப சிறப்பாக இது பண்ணிட்டு இருந்தார். இது ஏஆர்சி நண்பர்கள் சார்பாக நிர்வகிக்கப்பட்டு, ஊர் பொதுமக்கள் சார்பாக நிர்வகிக்கப்பட்டு சீரோடு சிறப்போடு நல்லா வழி நடத்திட்டு வரோம். செல்வகுமார்.